ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் இரண்டு. I am that Sri Nisargadatta Maharaj. நபர் சாட்சி உச்ச உயர்வு. கேட்பவர்: நாங்கள் போதைப் பொருட்களை நீண்ட காலமாக எடுத்துக்கொள்ளும் பழக்கம் உடையவர்கள். பெரும்பாலும் அவை விழிப்புணர்வை விரிவுபடுத்தும் தன்மையுடையவை. அவை எங்களுக்கு உச்சமானதும் கீழானதுமான விழிப்புணர்வின் மற்ற நிலைகளின் அனுபவங்களை கொடுத்தன. கூடவே போதைப் பொருட்கள் நம்பக்கூடியவை அல்ல என்றும் அவற்றின் நல்ல தன்மை தற்காலிக அனுபவத்தை கொடுப்பதாகவும் மோசமான தன்மை உட்கொள்பவரின் உடலையும் நபர் தன்மையையும் அழிப்பதாகவும் நாங்கள் உறுதிபட கண்டோம். விழிப்புணர்வை மேம்படுத்துவதற்கும் கடந்து போவதற்கும் நாங்கள் அதைவிட சிறப்பான வழிவகையை தேடிக்கொண்டிருக்கிறோம். எங்கள் தேடலின் பலன்கள் மங்கிய ஞாபகங்களாகவும் தாங்க முடியாத வருத்தங்களாகவும் இல்லாமல் எங்களோடு தங்கி எங்கள் வாழ்க்கையை செறிவூட்ட வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆன்மீகம் என்றால் சுய விசாரம் மற்றும் முன்னேற்றம் என்று பொருள் கொண்டால் நாங்கள் இந்தியாவிற்கு வந்துள்ளது கண்டிப்பாக ஆன்மீக நோக்குடையது. இதுவரை மகிழ்ச்சியான ஹிப்பிகளாக இருந்தோம். இப்போது நாங்கள் தீவிரமாகவும் ஆன்மீக தேடல் உடையவர்களாகவும் இருக்கிறோம். கண்டுபிடிக்க வேண்டிய மெய்மை உள்ளது என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் எவ்வாறு அதை கண்டுபிடிப்பது என்றும் அதை எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்றும் எங்களுக்கு தெரியாது. எங்களை ஒப்புக்கொள்ள வைக்க தேவையில்லை, வழிகாட்டுதல் தான் தேவை. உங்களால் எங்களுக்கு உதவ முடியுமா? மகாராஜ், உனக்கு உதவி தேவையில்லை, உபதேசம்தான் தேவை. நீ தேடுவது முன்பே உன்னிடம் உள்ளது. என்னை எடுத்துக்கொள். என் மெய்யறிதலுக்காக நான் எதுவும் செய்யவில்லை. என் குரு என்னிடம் மெய்மை உனக்குள் உள்ளது என்று சொன்னார். நான் எனக்குள் பார்த்து அது என் குரு சொன்னதைப் போலவே அங்கிருப்பதை கண்டேன். மெய்மையை காண்பது என்பது ஒருவருடைய முகத்தை கண்ணாடியில் பார்ப்பதை போன்று எளிமையானது. கண்ணாடி தெளிவாகவும் நன்றாகவும் மட்டுமே இருக்க வேண்டும். மெய்மையை பிரதிபலிக்க ஒரு அமைதியான ஆசைகளாலும் அச்சங்களாலும் திரிவுபடாத கற்பனைகளிலிருந்தும் கருத்துக்களிலிருந்தும் சுதந்திரமான எல்லா நிலையிலும் தெளிவான மனம் தேவை. தூய்மையாகவும் அமைதியாகவும் உஷாராகவும் மற்றும் பற்றற்றும் இரு. மற்றவை எல்லாம் தானாகவே நடக்கும். கேட்பவர்: மெய்யை அறிவதற்கு முன்பாக மனதை தூய்மையாகவும் அமைதியாகவும் வைத்திருக்க வேண்டும். அதை நீங்கள் எப்படி செய்தீர்கள்? மகாராஜ், நான் எதுவும் செய்யவில்லை. அது தானாகவே நிகழ்ந்தது. நான் என் குடும்பத்தின் தேவைகளை கவனித்துக் கொண்டு என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தேன். என் குருவும் அதற்காக எதுவும் செய்யவில்லை. அவர் நடக்கும் என்று சொன்னதைப் போல அது சகஜமாக நிகழ்ந்தது. கேட்பவர்: நிகழ்வுகள் அவைகளாகவே நிகழ்வதில்லை. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்க வேண்டும். மகாராஜ், நிகழும் அனைத்திற்கும் நிகழும் அனைத்துமே காரணம். காரணங்கள் எண்ணிக்கையற்றவை. அனைத்திற்கும் ஒரே காரணம் என்னும் கருத்து ஒரு பிரம்மை. கேட்பவர்: குறிப்பிட்டவாறு நீங்கள் சிலவற்றை செய்திருக்க வேண்டும். சில தியானங்கள் அல்லது யோகாவை. மெய்யறிதல் அதுவாகவே நிகழும் என்று நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
மகராஜ், குறிப்பிட்டவாறு எதையும் நான் செய்யவில்லை. நான் என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு மட்டும் இருந்தேன். கேட்பவர், எனக்கு பெரும் வியப்பாக இருக்கிறது. மகராஜ், எனக்கும் அப்படித்தான். ஆனால் வியக்க அங்கு என்ன இருக்கிறது? என் குருவின் வார்த்தைகள் உண்மையாயின. அதனால் என்ன? என்னை எனக்கு தெரிவதை விட அவருக்கு நன்றாக தெரியும், அவ்வளவே. எதற்காக காரணங்களை தேட வேண்டும்? ஆரம்பத்தில் சிறிதளவு கவனத்தையும் நேரத்தையும் நான் உள்ளேன் என்னும் உணர்விற்கு கொடுத்தேன். சீக்கிரமே என் குரு இறந்து விட்டார். பிறகு நான் என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தேன். அவருடைய வார்த்தைகள் உண்மை என்று நிரூபணமாயின. அவ்வளவே. அவையெல்லாம் ஒரே செயல்பாடு. நீ காரியங்களை கால அளவில் பிரித்து பார்க்க முயல்கிறாய், பிறகு காரணங்களை தேடுகிறாய். கேட்பவர், இப்போது உங்களுடைய வேலை என்ன? நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? மகராஜ், நீ இருத்தலையும் செயல்பாட்டையும் ஒரே மாதிரியானவை என்று கற்பனை செய்கிறாய். அது அவ்வாறில்லை. மனமும் உடலும் அசைந்து மாறி மற்ற மனங்களையும் உடல்களையும் அசையவும் மாறவும் செய்கின்றன. அது செய்தல் செயல்பாடு என்று சொல்லப்படுகிறது. தீ எரிக்கப்படுவதால் தொடர்வது போல செயலின் இயல்பில் மேற்கொண்டு செயலை உருவாக்குகின்ற தன்மையை பார்க்கிறேன். நான் செயல்படுவதில்லை, மற்றவர்களையும் செயல்பட செய்வதில்லை. காலமற்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நான் அறிவேன். கேட்பவர், அது உங்கள் மனதிலா அல்லது மற்றவர்களின் மனதிலா? மகராஜ், நான் இது, நான் அது, இது என்னுடையது, அது என்னுடையது என்னும் கற்பனையான கருத்துக்களால் உழல்கின்ற ஒரே ஒரு மனம்தான் உள்ளது. நான் மனம் அல்ல, மனமாக இருக்கவும் இல்லை, இருக்கப் போவதும் இல்லை. கேட்பவர், மனம் எப்படி உருவாகிறது? மகராஜ், உலகம் பொருள், சக்தி, புத்திசாலித்தனம் ஆகியவற்றால் ஆனது. அவை தங்களை பல விதங்களில் வெளிப்படுத்திக் கொள்கின்றன. ஆசையும் கற்பனையும் உலகத்தை உருவாக்குகின்றன. புத்திசாலித்தனம் இரண்டையும் சரிபார்த்து அமைதியான மற்றும் ஒத்திசைவான ஒரு உணர்வை உருவாக்குகிறது. எனக்கு இவையெல்லாம் நிகழ்கின்றன, நான் அறிவேன், இருப்பினும் பாதிக்கப்படாமல். கேட்பவர், நீங்கள் அறிந்தும் ஆனால் பாதிக்கப்படாமலும் இருக்க முடியாது. இந்த வார்த்தைகளின் முரண்பாடு உள்ளது. உணர்ந்தறிதல் என்பது மாற்றம். நீங்கள் ஒருமுறை ஒரு உணர்வை அனுபவப்பட்டால் உங்கள் ஞாபகம் உங்களை முந்தைய நிலைக்கு திரும்ப அனுமதிக்காது. மகராஜ், ஆமாம், ஞாபகத்தில் சேர்க்கப்பட்டதை எளிதாக அழிக்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக முடியும். உண்மையில் நான் அதைத்தான் எல்லா நேரமும் செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு பறவை பறப்பது போல நான் எந்த தடயங்களையும் விடுவதில்லை.
கேட்பவர், சாட்சிக்கு பெயரும் உருவமும் உள்ளதா அல்லது அது இவைகளுக்கு அப்பாற்பட்டதா? மகாராஜ், சாட்சி வெறுமனே விழிப்புணர்வில் ஒரு புள்ளி. அதற்கு பெயரும் உருவமும் கிடையாது. அது சூரிய ஒளி ஒரு பனித்துளியில் பிரதிபலிப்பது போன்றது. பனித்துளி பெயரும் உருவமும் கொண்டது. ஆனால் அந்த சிறு ஒளி புள்ளி சூரியனால் உண்டாக்கப்படுவது. பனித்துளி தெளிவாகவும் மென்மையாகவும் இருப்பது அவசியம். ஆனால் அதுவே போதுமானதல்ல. அதுபோல மனதின் தெளிவும் அமைதியும் மெய்மையின் பிரதிபலிப்பு மனதில் தோன்ற அவசியம். ஆனால் அவை மட்டுமே போதுமானதல்ல. கண்டிப்பாக மெய்மை அதற்கு அப்பால் இருக்க வேண்டும். மெய்மை காலமற்று இருந்து கொண்டிருப்பதால் நிபந்தனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. கேட்பவர், மனம் தெளிவாகவும் அமைதியாகவும் இருந்தாலும் பிரதிபலிப்பு தோன்றாமல் இருக்க வாய்ப்புள்ளதா? மகாராஜ், விதியை கருத வேண்டி உள்ளது. விழிப்புணர்வற்றது விதியின் பிடியில் உள்ளது. உண்மையில் அது விதியேதான். ஒருவர் காத்திருக்க வேண்டியிருக்கலாம். ஆனால் விதியின் கரம் எவ்வளவுதான் கனமானதாக இருந்தாலும் அதை விடாமுயற்சியினாலும் சுய கட்டுப்பாட்டினாலும் தூக்கி விடலாம். ஒழுக்கமும் தூய்மையும் தடைகளை நீக்குகின்றன. அப்போது மெய்மையின் காட்சி மனதில் தோன்றுகிறது. கேட்பவர், எப்படி ஒருவர் சுய கட்டுப்பாட்டை அடைவது? நான் மிகவும் பலவீனமான மனதுடையவன். மகாராஜ், உன்னை நீ நினைக்கும்படியான நபர் அல்ல என்பதை முதலில் புரிந்து கொள். உன்னை நீ என்னவாக நினைக்கிறாயோ அது வெறும் கருத்து அல்லது கற்பனை. உனக்கு பெற்றோர்கள் கிடையாது. நீ பிறக்கவில்லை, நீ இறக்க மாட்டாய். நான் அவ்வாறு சொல்லும்போது என்னை நம்பு, அல்லது கற்பதாலும் ஆராய்வதாலும் அதை அடை. முழு நம்பிக்கை என்னும் வழி விரைவானது, மற்ற வழி மெதுவானது, ஆனால் ஸ்திரமானது. இரண்டையுமே செயல்பாட்டால் சோதிக்க வேண்டும். நீ உண்மை என்று நினைப்பதின்படி செயல்படு. இதுதான் மெய்மைக்கான வழி. கேட்பவர், மெய்மைக்கு தகுதியாக இருப்பதும் விதியும் ஒன்றேவா? மகாராஜ், ஆமாம், இரண்டுமே விழிப்புணர்வு இல்லாமையில் உள்ளன. தகுதி உள்ளது என்னும் உணர்வு வெறும் அகங்காரம். விழிப்புணர்வு எப்போதும் தடைகளை கொண்டுள்ளது. தடைகள் இல்லாவிட்டால் ஒருவர் அதற்கு அப்பால் சென்று விடுவார். கேட்பவர், நான் உடலல்ல என்னும் புரிதல் சுய கட்டுப்பாட்டிற்கு தேவையான குணாதிசயத்தின் வலிமையை கொடுக்குமா? மகாராஜ், நீ உடலோ மனமோ அல்ல என்று அறியும் போது நீ அவற்றால் அலைக்கழிக்கப்பட மாட்டாய். நீ மெய்மையை தொடர்வாய். அது எங்கு எடுத்து சென்றாலும் செய்ய வேண்டிய அவசியமானதை செய்வாய். அதற்கு என்ன விலை கொடுக்க வேண்டியிருந்தாலும். கேட்பவர், மெய்யறிதலுக்கு செயல்பாடு அவசியமா? மகாராஜ், மெய்யறிதலுக்கு புரிதல் அவசியம். செயல்பாடு அதனோடு நிகழ்வது. ஸ்திரமான புரிதல் உள்ள மனிதன் செயல்படுவதிலிருந்து விலகி இருக்க மாட்டார். செயல்பாடு மெய்மைக்கான பரிசோதனை.
கேட்பவர், பரிசோதனைகள் அவசியமா? மகாராஜ், உன்னை எல்லா நேரமும் பரிசோதிக்காவிட்டால் உன்னால் மெய்மைக்கும் கற்பனைக்கும் வித்தியாசப்படுத்த முடியாது. கவனித்தலும் சூட்சுமமான காரணப்படுத்துதலும் ஓரளவு உதவும். ஆனால் மெய்மை புதிரானது. நீ உன் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகள், சொல் மற்றும் செயல்கள் ஆகியவற்றை கவனித்து ஏன் மற்றும் எப்படி என்று உனக்கு தெரியாமலே உனக்குள் நிகழும் மாற்றங்களை பார்த்து அதிசயக்காமல் நீ மெய்யை அறிந்துவிட்டாய் என்று உனக்கு எப்படி தெரியும்? அவை மிகவும் வியப்பானவை என்று உணர்வாய். அதனால் நீ அதை மெய்மை என்று அறிவாய். முன்பே கணிக்கப்படுவதும் எதிர்பார்க்க கூடியதும் அரிதாகவே உண்மையானது. கேட்பவர், நபர் வியக்தி எப்படி இருத்தலுக்கு வருகிறார்? மகாராஜ், எப்படி ஒளி உடலால் குறுக்கிடும்போது நிழல் உண்டாகிறதோ அதேபோல் தூய சுய விழிப்புணர்வு நான் உடல் என்னும் கருத்தால் குறுக்கிடும்போது நபர் தோன்றுகிறது. எப்படி நிழலின் வடிவமும் நிலையும் அது விழும் தரையை பொறுத்து மாறுகிறதோ அப்படி விதியின் படிவத்தை பொறுத்து நபர் குதூகலிப்பதாகவும் துன்பப்படுவதாகவும் ஓய்வெடுப்பதாகவும் உழல்வதாகவும் பெறுவதாகவும் இழப்பதாகவும் தோன்றுகிறது. உடல் மேற்கொண்டு இல்லாமல் போகும்போது நபர் திரும்ப வராமல் முற்றிலுமாக மறைந்து போய்விடும். சாட்சியும் மாபெரும் அறியப்படாததும் மட்டுமே மிஞ்சும். சாட்சிதான் எனக்கு தெரியும் என்று சொல்வது, நபர் நான் செய்கிறேன் என்று சொல்கிறது. இப்போது எனக்கு தெரியும் என்று சொல்வது உண்மை அல்லாதது அல்ல, வெறுமனே அளவானது மட்டுமே. ஆனால் நான் செய்கிறேன் என்று சொல்வது முற்றிலும் பொய்யானது. ஏனெனில் செய்பவர் என்று யாரும் இல்லை. ஒரு செயல் புரிபவர் என்னும் கற்பனையான கருத்து உட்பட எல்லாமும் தானாகவே நடக்கின்றன. கேட்பவர், அப்படியானால் செயல் என்பது என்ன? மகாராஜ், பிரபஞ்சம் செயலால் நிரம்பியுள்ளது. ஆனால் செயல் புரிபவர் என்று யாரும் கிடையாது. கணக்கற்ற சிறிய பெரிய மிகப்பெரிய நபர்கள் உள்ளனர். அவர்கள் அடையாளம் காணப்படுவதால் தாங்கள் செயல்புரிவதாக கற்பனை செய்து கொள்கிறார்கள். ஆனால் அது செயல்பாடுள்ள உலகம். மகாதகாஷ் ஒரு ஒற்றை முழுமை. அதில் எல்லாமும் எல்லாவற்றையும் சார்ந்துள்ளன மற்றும் எல்லாவற்றையும் பாதிக்கின்றன என்னும் நிஜத்தை மாற்றாது. நட்சத்திரங்கள் கூட நம்மை ஆழமாக பாதிக்கின்றன. நாமும் நட்சத்திரங்களை பாதிக்கின்றோம். செயல்பாட்டிலிருந்து விழிப்புணர்விற்கு பின்னோக்கி செல். செயலை உடலுக்கும் மனதிற்கும் விட்டுவிடு. அவை செயலின் களம். சாட்சி பாவமும் உச்ச உயர்வில் கரையும் வரை தூய சாட்சியாக இரு.
மரங்கள் அடர்ந்த ஒரு காட்டை கற்பனை செய். ஒரு குச்சி மரத்திலிருந்து செதுக்கப்பட்டு ஒரு பென்சில் எழுத தயாரிக்கப்படுகிறது. சாட்சி எழுதியதை படிக்கிறது. அதற்கு பென்சிலும் மரக்கட்டையும் காட்டோடு தூரமாக சார்புடையன என்றும் எழுதப்பட்டது அதனோடு சம்பந்தப்பட்டதில்லை என்றும் தெரியும். எழுதப்பட்ட செய்தி முற்றிலும் மேலே திணிக்கப்பட்டது. அதை அழிப்பதால் எதுவும் பாதிக்கப்படுவதில்லை. நபர் தன்மை இல்லாமல் போவதால் ஒரு கனமான பாரம் நீங்கியதைப் போல் ஒரு பெரும் நிம்மதி ஏற்படும். கேட்பவர், நான் சாட்சி பாவத்திற்கும் அப்பால் உள்ள நிலையில் இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லும்போது எந்த மாதிரியான அனுபவம் உங்களை அவ்வாறு சொல்ல வைக்கிறது? சாட்சியாக மட்டும் இருப்பதிலிருந்து அது எந்த வகையில் வேறுபட்டது? மகராஜ், அது அச்சு பதியப்பட்ட துணியை துவைப்பது போன்றது. முதலில் பதியப்பட்ட வடிவங்களும் எழுத்துக்களும் மங்குகின்றன. பிறகு பின்புலம், முடிவில் துணி வெண்ணிறமாகிறது. நபர்தன்மை முதலில் இல்லாமல் போய் சாட்சி இருக்கிறது. பிறகு சாட்சி இல்லாமல் போய் தூய பிரக்ஞை மிஞ்சுகிறது. துணி ஆரம்பத்திலும் முடிவிலும் வெண்மையாக இருக்கிறது. பதியப்பட்ட வடிவங்களும் வர்ணங்களும் தற்காலிகமாக வெறுமனே தோன்றுகின்றன. கேட்பவர், விழிப்புணர்வு அதன் நோக்கத்தை கொண்டில்லாமல் இருக்க முடியுமா? மகராஜ், நோக்கத்தோடு கூடிய விழிப்புணர்வை நாம் சாட்சி பாவம் என்கிறோம். அந்த நோக்கத்துடன் ஆசையாலோ அச்சத்தாலோ சுய அடையாளம் ஏற்படுத்தினால் அந்த நபர் அந்த நிலை ஒரு நபர் என்று சொல்லப்படுகிறது. மெய்மையில் ஒரே ஒரு நிலைதான் உள்ளது. அது சுய அடையாளத்தால் திரிபுறும் போது ஒரு நபர் என்று அழைக்கப்படுகிறது. இருத்தல் என்னும் உணர்வால் வர்ணமிடப்படும் போது அது சாட்சி. அது நிறமற்றும் அளவற்றும் இருந்தால் உச்ச உயர்வு எனப்படும். கேட்பவர், நான் எப்போதும் அமைதியற்றும் ஏக்கத்துடனும் நம்பிக்கையுடனும் தேடிக்கொண்டும் கண்டுபிடித்து கொண்டும் மகிழ்ச்சியோடும் கைவிட்டும் மறுபடியும் தேடிக்கொண்டும் இருக்கிறேன். எது என்னை எப்போதும் கொதி நிலையிலேயே வைத்திருக்கிறது? மகராஜ், நீ உண்மையில் உன்னைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறாய். அதை அறியாமலே நேசிக்க தகுதியுடையதற்கும் சரியாக நேசிக்க கூடியதற்கும் ஏக்கத்தை கொண்டுள்ள நீயே தான் அந்த நேசம், அன்பு. அதை அறியாமையின் காரணமாக எதிரெதிரானவைகளும் உடன்பாடுகளும் உள்ள உலகத்தில் தேடுகிறாய். அதை அகத்தில் காணும்போது உன் தேடல் முடிவுறும். கேட்பவர், இந்த துக்ககரமான உலகத்துடன் எப்போதும் சம்பந்தம் இருந்து கொண்டே இருக்கும். மகராஜ், எதிர்பார்க்காதே, உனக்கு தெரியாது. எல்லா வெளிப்பாடுகளும் எதிரெதிரானவைகளில் உள்ளன என்பது உண்மை. சுக துக்கம், நல்லது மற்றும் கெட்டது, உயர்வு மற்றும் தாழ்வு, முன்னேற்றம் மற்றும் பின்னடைவு, ஓய்வு மற்றும் பிரயத்தனம் ஆகிய எல்லாமும் ஒன்றாகவே வந்து போகின்றன. உலகம் உள்ளவரை அதன் முரண்பாடுகள் அதில் இருக்கும். நிறைவான ஒத்திசைவு, ஆனந்தம், அழகு ஆகியவை உள்ள காலங்களும் இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே. எது பூரணமானதோ அது எல்லா துல்லியமான முழுமையின் ஆதாரத்திற்கே திரும்பும். எதிர் எதிரானவைகள் செயல்புரியும். கேட்பவர், நான் எப்படி பூரணத்துவத்தை அடைவது? மகாராஜ், அமைதியாயிரு. உலகத்தில் உன் வேலையை செய். ஆனால் அகத்தில் அமைதியாயிரு. பிறகு எல்லாமும் உன்னிடம் வரும். மெய்யறிதலுக்காக உன் செயல்பாட்டை சார்ந்து இருக்காதே. அது மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், ஆனால் உனக்கல்ல. மனதை மௌனமாகவும் இதயத்தை அமைதியாகவும் வைத்திருப்பதால் பூரணத்துவத்தை அடைவாய். மெய்யறிந்தவர்கள் மிகவும் அமைதியானவர்கள். தொடரும். ஓம்.